مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பார் போற்றும் பண்பாளர் தொடர் இரண்டு. இன்னைக்கு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட கோப மேலாண்மையை பற்றி தான் இந்த காணொளியில் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மக்களை தன்னோட பலத்தால் அடித்து வீழ்த்துபவன் கிடையாது உண்மையான வீரன். அப்போ உண்மையான வீரன் யாரு அப்படின்றதுக்கான வரையறை என்ன சொன்னாங்க தெரியுமா? யாரு கோபம் வரும்போது தன்னை அடக்கிக்கிறானோ அவன்தான் உண்மையான வீரன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த விஷயங்களை வார்த்தைகளோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிச்சிடல, அவங்களுடைய வாழ்நாட்கள்ல இதை அதிகமாக செயல்படுத்தி காட்டக்கூடியவங்களாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்காங்க. இதுக்கு உதாரணமாக ஏராளமான சம்பவங்கள் இருக்குது. அதில் இருந்து ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை நான் இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்கிறேன். முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்ட நிகழ்வுகள் எல்லாத்தையும் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ந நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டது எல்லாமே எந்தெந்த இடங்கள்ல தெரியுமா? அதாவது அல்லாஹ்வுடைய எல்லைகள், அல்லாஹ் விதித்து விதிச்சு வச்சிருக்க எல்லைகளை தாண்டி ஒருத்தர் நடக்கும் போது, அதை தாண்டி ஒருத்தர் நடக்கும் போது மட்டும்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டிருக்காங்க. அப்படி கோபப்படும் போதும் கூட அவங்க அதுல நடுநிலைத்தன்மையை பேணி நடந்திருக்காங்க. எந்த இடத்துலையுமே அந்த அந்த வரையறைய நடுநிலைத்தன்மையை தாண்டி நடந்தது கிடையாது. அவங்களுடைய அதிகபட்சமான அதிகபட்சமான விஷயம் என்னவா இருந்திருக்கு அப்படின்னா, அவங்களுடைய முகம் சிவந்துரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய முகம் சிவந்துரும். அவங்க முகம் சிவக்கிறத பார்த்தே நபித்தோழர்கள் என்ன புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னா, இறை தூதர் கோபமா இருக்காங்க, ஏதோ ஒரு செயல் இறை தூதரை கோபமாக்கியிருக்கு அப்படின்றத நபித்தோழர்கள் புரிந்து கொள்ளக்கூடியவங்களா இருந்திருக்காங்க. அவங்க எந்த இடத்துலையும் வார்த்தைகளை விடுறதோ இல்லை அருவருப்பா பேசுறதோ இல்லை கெட்ட வார்த்தைகள் பேசுறதோ அந்த மாதிரியான செயல்கள் எதையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சது கிடையாது. அது எந்த அளவுக்கு கோபம் வந்தாலும் சரி, அதுல நடுநிலைத்தன்மையை பேணி நடந்திருக்காங்க. ஒரு முறை ஒரு மனிதர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்குறாங்க, எனக்கு ஏதாச்சும் அறிவுரை சொல்லுங்க யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொன்னாங்க?
கோபத்தை கைவிடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திருப்பியும் அந்த மனிதர் கேட்குறாரு, எனக்கு ஏதாச்சும் அறிவுரை சொல்லுங்க யா ரசூலுல்லாஹ், கோபத்தை கைவிடு. இந்த மாதிரி அந்த மனிதர் திருப்பி திருப்பி பல முறை கேட்ட போதும் என்னதான் ரசூலுல்லாஹ் அட்வைஸ் பண்ணாங்க அப்படின்னா கோபத்தை கைவிடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த கோபத்தை கைவிடு அப்படின்றத அறிவுரையா மட்டும் சொல்லாம நிறைய இடங்கள்ல அவங்களும் செஞ்சு காமிச்சிருக்காங்க. அதுக்கு உதாரணமா சில நிகழ்வுகளை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு முறை ஒரு பெண் மக்கா வெற்றியின் போது வந்து திருடிடுவாங்க. திருடின பெண் என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்களோட குலத்தார் அவங்களுக்கு கொடுக்க போற தண்டனையை நினைச்சு அஞ்சி ஒரு நபித்தோழர் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்ற நபித்தோழர் கிட்ட போய், எனக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட பரிந்து பேசுங்க, ஏன்னா நான் இந்த தண்டனை எனக்கு கொடுக்கப்பட போற தண்டனையை பத்தி நான் அஞ்சுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு அந்த நபித்தோழர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போய் அவங்க திருடின அந்த செயலுக்காக கொடுக்கப்படுற தண்டனையை பத்தி பரிந்து பேசுறாங்க. அப்படி பரிந்து பேசின உடனேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட முகம் கோபத்தால சிர சிவந்துருச்சு, நிறம் மாறிடுச்சு. இதை கவனிச்ச உசாமா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தண்டனையை பத்தியா என்கிட்ட நீ வந்து பரிந்து பேசுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபித்தோழரை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. கேட்டு கேட்ட மாத்திரத்துல அந்த நபித்தோழர் புரிஞ்சுக்கிட்டாங்க, தான் செஞ்ச தவறை புரிஞ்சுக்கிட்டு, யார சொல்லா அல்லாவுக்காக எனக்கு பா பாவ மன்னிப்பு தேடுங்க, நான் செஞ்சது தவறு தான் அப்படின்றத சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபித்தோழரை பார்த்து என்ன தெரியுமா சொன்னாங்க, இதற்கு முன்னாடி இருந்த சமூகத்தை அல்லாஹ் அழிச்சதுக்கான காரணங்கள்ல ஒண்ணு என்ன தெரியுமா, அவங்க திருடும் போது அந்த திருட்டுக்காக அவங்கள தண்டிக்காம விட்டு வந்ததுதான் அதுக்கு காரணமா இருந்திருக்கு, ஒரு காரணமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, என்னோட மகள் ஃபாத்திமா திருடினாலும் நான் அவங்களோட கையை வெட்டுவேன் அப்படின்ற விஷயத்த அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்றாங்க. இப்ப இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்ட நிலை அப்படின்றது எந்த நிலை? அதாவது அல்லாஹ்வுடைய வரையறை ஒண்ணு, அல்லாஹ்வுடைய விதி ஒண்ணு, அந்த விதியை விதிக்கு மாற்றமா ஒருத்தர் செயல்படும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டிருக்காங்க. இந்த இடத்துல கோபப்படும் போது தங்களுடைய வார்த்தைகள்லையும் சரி செயல்லையும் சரி நடுநிலைத்தன்மையை கையாண்டிருக்காங்க. எந்த மாதிரி? அவங்களுடைய வார்த்தைகள் எந்த இடத்துலையும் கோபமா வரல, மாறா அவங்க கோபமா இருந்து இருக்காங்க. அதாவது அந்த நபித்தோழர் செஞ்சது தப்பு அப்படின்றத அந்த நபித்தோழருக்கு தெரியப்படுத்துறதுக்காக அவங்களோட முகம் சிவந்துச்சு. முகம் சிவந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய வார்த்தைகளையும் பாருங்க, சுபஹானல்லாஹ்.
அந்த விஷயம், எந்த விஷயம் தப்பு செஞ்சாங்களோ அதை அந்த நபித்தோழருக்கு உணர்த்தும்படியான வார்த்தைகளா அவங்களோட வார்த்தைகள் இருந்திருக்கு. எந்த அளவுக்கு ஒரு ஆஹ் ஒரு ஒரு பலமான வார்த்தைகள் பாருங்க. என்னுடைய மகள் ஃபாத்திமா அந்த இடத்துல திருடி இருந்தாலும் அவளுடைய கையை நான் வெட்டுவேன் அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காங்க. அப்போ அந்த நபித்தோழர் அந்த தான் செஞ்ச தவறையும் புரிஞ்சுக்கிட்டாங்க. நபிஸ்லா அலைஹிஸ்ஸலாம் மேல அந்த நபித்தோழருக்கு எந்த ஒரு கோபமும் வரல. சுபஹானல்லாஹ். அப்போ எந்த அளவுக்கு அவங்களுடைய கோப நிலையை நடுநிலை தன்மையோட கையாண்டிருக்காங்க அப்படின்ற விஷயம் இதுல இருந்து தெரியுது. இன்னொரு ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அப்படின்ற ஒரு நபித்தோழர். இந்த நபித்தோழர் பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு மெலிந்த உருவத்தோட இருப்பாங்க. அவங்களுடைய உருவத்துக்கு ஏற்ற மாதிரியே அவங்களுடைய கால்களும் ரொம்ப மெலிந்ததாகவே ஒல்லியானதாகவே காணப்படும். ஒரு நாள் நபித்தோழர்கள் அவங்களோட சேர்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கும்போது அந்த நபித்தோழர் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் அப்படின்ற நபித்தோழர் மரத்து மேலே பழத்தை பறிக்கிறதுக்காக ஏறுவாங்க. அப்படி ஏறும்போது அவங்களுடைய கால்கள் வெளிப்படும், அவங்களுடைய மெல்லிய கால்கள் வெளிப்படும். அவங்களுடைய கால்களை பார்த்த சில நபித்தோழர்கள் என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா, அவங்களுடைய உருவத்தை பார்த்து சிரிச்சிருவாங்க. அப்படி சிரிச்சதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்படுவாங்க. கோபப்பட்டு என்ன தெரியுமா சொல்லுவாங்க? அவரது கால்களை கண்டு சிரிக்கிறீர்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேட்டுட்டு வெகு நிச்சயமாக மறுமையில் அல்லாவின் எடையில் அவை உஹது மலையை விட பழுவானது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த இடத்துலையும் கோபப்பட்டதை கோபப்பட்டதை கவனிச்சு நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னா, ஒரு ஒரு நபித்தோழர், ஒரு நபித்தோழர்ன்றதை தாண்டி ஒரு மனிதர் அவருடைய தோற்றத்தை பார்த்து சிலர் கேலி பண்ணி சிரிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டிருக்காங்க. கோபப்பட்டு அதே மாதிரி வார்த்தைகள்ல சிறந்த வார்த்தைகளை கையாண்டிருக்காங்க. என்ன விஷயம் சொன்னா நபி நபித்தோழர்களுக்கு அந்த விஷயம் தெளிவா புரியுமோ அந்த மாதிரியான வார்த்தைகளை கையாண்டிருக்காங்க. எப்படி சொன்னாங்க? மறுமையில இந்த கால்கள் தான் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பார்வையில உஹது மலையை விட கனமானதுன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இடத்துல இந்த வார்த்தையை தவிர வேற எந்த வார்த்தையை சொல்லியிருந்தாலுமே நபித்தோழர்களுக்கு அந்த விஷயம் இன் ஆழமா புரிஞ்சிருக்குமா அப்படின்றது சந்தேகம்தான். அப்போ நபிஸ்லா அலைஹிஸ்ஸலாம் எல்லா இடங்கள்லையும் கோபப்படக்கூடிய எல்லா இடங்கள்லையும் தங்களுடைய வார்த்தைகளை சீரா கையாண்டிருக்காங்க அப்படின்ற விஷயத்த புரிஞ்சுக்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நபிஸ்லா அலைஹிஸ்ஸலாம் கோபப்பட்டது எல்லாமே அல்லாஹ்வுடைய விதிகள் மீறப்படும் போது, அல்லாஹ் விதிச்ச எல்லைகள் மீறப்படும் போது தான் அவங்க கோபப்பட்டிருக்காங்க. அந்த கோபப்படுறதுல என்ன மாதிரியான ஒரு நடுநிலை தன்மையை கையாண்டிருக்காங்க அப்படின்றது நமக்கு ஒரு மிகப்பெரிய படிப்பினை. அப்போ நம்ம எப்படி இருக்கணும், அவங்கள பின்பற்றக்கூடிய நம்ம எப்படி இருக்கணும்னா, கோபப்படும் போது நிதானத்தை கையாளணும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? கோபம் வந்துச்சு, உங்களில் ஒருவர் கோ ஒருவருக்கு கோபம் வந்துச்சு அப்படின்னா அவர் ஷைத்தான் இடத்துல இருந்து அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு தேடட்டும், அவுது பில்லாஹி மின ஷைத்தான் ரஜீம் சொல்லட்டும்னு சொன்னாங்க. அப்படி நின்றுட்டு இருக்கும் போது உங்களுக்கு கோபம் வந்து வருதா, உட்காந்துருங்க. உட்காந்து உங்களுக்கு அந்த கோபம் போற போகலையா படுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய வழிமுறைகளை நம்மளுக்கு சொல்லி தந்திருக்காங்க. இன்னொன்று, அவங்களுடைய வாழ் அவங்களுடைய வாழ்க்கை நமக்கு மிகப்பெரிய படிப்பினையாக இருக்குது. நம்மளும் எந்த இடங்கள்ல கோபப்படுறோம் அப்படின்ற விஷயத்த தெளிவாக யோசிச்சுக்கணும். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கோபத்தின் போது தன்னை ஆள்பவனே உண்மையான வீரன். அதற்கேற்ற மாதிரி உண்மையான வீரர்களாக நம்ம இருப்போம். கோபத்தை சிறந்த முறையில் கையாளக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக.